சென்னை நந்தனம் YMCA திடலில் நடைபெற்ற 48வது Chennai book fair போயிருந்தேன். புத்தக காட்சி மூலம் பதிப்பாளர்களுக்கு மட்டும் லாபம் இல்லைங்க. நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டு புத்தக ஸ்டால்ஸ் பக்கம் போகிறதுக்கு முன்னால் எத்தனை நடைபாதை கடைகள், பழைய புஸ்தகங்கள், பலூன், சணல் பைகள், கூலர்ஸ், தேங்காய் பூ, இப்படி என்னென்னமோ விற்கிறாங்க. நிறைய பேர் வாங்கவும் வாங்குறாங்க. இந்த நடைபாதை கடைகளை தாண்டி உள்ளே போனால் முதல்ல டெல்லி அப்பளம் கடை. வரிசையாக பார்த்தீங்கன்னா சமோசா, பஜ்ஜி, போண்டா, மாங்காய் பத்தை, சுட்ட சோளம் இதெல்லாம் விற்கிற கடைங்க. புத்தகம் வாங்க வராங்களா இல்லை சாப்பிட வராங்களான்னு யோசிச்சுக்கிட்டே நடந்தோம். அடுத்து புத்தக வெளியீட்டு விழா, பட்டிமன்றம் ஆகியவை நடைபெறும் சிந்தனை அரங்கம் வந்தது. நாங்கள் போன அன்னைக்கு நம்ம சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியம் எழுதின புத்தக வெளியீட்டு விழா. செஸ் சாம்பியன் குகேஷ் வந்திருந்தார். முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபுவும் இருந்தார். குகேஷை பார்த்த சந்தோஷத்தோட புத்தக ஸ்டால்ஸ் இருக்கிற அரங்குக்குள்ளே நுழைஞ்சோம். இது வரைக்கும் புத்தக காட்சிக்கு போகாதவங்களுக்கு Book fair உள்ள எப்படி இருக்கும்னு காட்டுறேன் பாருங்க. ஜெயகாந்தன், ராஜம் கிருஷ்ணன் இந்த மாதிரி பழைய எழுத்தாளர்களோட புத்தகங்களையும் நா. முத்துக்குமார் மாதிரி இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிறவங்க புஸ்தகங்களையும் பார்க்க முடிஞ்சது. எழுத்தாளர் பாலகுமாரன் புத்தகங்களுக்காகவே ஒரு தனி ஸ்டால் போட்டிருந்தாங்க.
இளைஞர்கள் நிறைய பேரை புக் ஃபேரில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. 2K kids கூட நிறைய பேர் புத்தகங்களை வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நிறைய அப்பாக்கள் குழந்தைகளுக்கு புஸ்தகங்களை அறிமுகம் செய்துட்டு இருந்தாங்க. சீன கதைகள், சுஃபி கதைகள், ஜென் கதைகள், உணவு சரித்திரம், வெண்ணிலா எழுதின புஸ்தகங்கள், சுஜாதாவோட கதைகள், நீயா நானா கோபிநாத் எழுதின புஸ்தகங்கள், இப்படி ஒன்றுக்கொன்று சம்மந்தமே இல்லாத புஸ்தகங்களை ஒரே ஸ்டாலில் பார்த்தேன். பலதரப்பட்ட புத்தகங்கள், பலதரப்பட்ட வாசகர்கள். அகிலன், கோவி மணிசேகரன், அனுராதா ரமணன், சரித்திர கதை ஆசிரியர் விக்ரமன், கவிஞர் கண்ணதாசன், இப்படி எந்த எழுத்தாளரையும் தமிழ் வாசகர்கள் மறக்கலை அப்படிங்கிறத இந்த book fair மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். கல்கி, இந்துமதி இவங்கெல்லாம் எழுதின ரொம்ப பழைய புஸ்தகங்களுக்கு கலர்ஃபுல்லாக மாடர்னாக அட்டை போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் அது நெருடலாக இருந்தது. எல்லாம் வியாபாரம் படுத்துகிற பாடு. விஷ்ணு சகஸ்ரநாமம், கந்தசஷ்டி கவசம், திருப்பதிகம், கோளறு பதிகம், இந்த மாதிரி ஸ்லோக புஸ்தகங்களுக்கும் நல்ல வரவேற்பு. பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், பட்டினத்தார் பாடல்கள், திருவாசகம் மாதிரியான ஆன்மீக புத்தகங்கள் எல்லாம் உமா பதிப்பகம் ஸ்டாலில் பார்க்க முடிஞ்சுது. இந்த ஸ்டால்லெல்லாம் புஸ்தகங்களை அவ்வளவு ரசனையாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இதை நான் ரொம்பவே ரசித்தேன்.
க்ரைம் கதை மன்னன் ராஜேஷ்குமார் புத்தகங்களுக்கு ஒரு தனி ஸ்டால். நல்ல வரவேற்பும் இருந்தது. நிறைய பேர் வாங்கினாங்க. ஆன்மீக சொற்பொழிவாளர் திருமுருக கிருபானந்த வாரியார் புஸ்தகங்கள் வழியாக இன்னமும் வாழ்ந்துட்டுருக்காரோன்னு தோணுச்சு. ஏன்னா அவரோட புஸ்தகங்கள் அவ்வளவு அங்கே வந்து சேல் ஆகிட்டு இருந்துச்சு. 3 மணி நேரம் Book fair ஃபுல்லாக சுற்றினேன். அப்படியும் எல்லா ஸ்டாலுக்கும் போக முடியல. எனக்கு பிடிச்ச சில புஸ்தகங்களையும் 10% தள்ளுபடியோடு வாங்கினேன். ராத்திரி 9 மணி வரைக்கும் இருந்துட்டு புஸ்தகங்களை பிரிய மனசு இல்லாமல் தான் வெளியில் வந்தேன். அப்போ கூட சிந்தனை அரங்கத்தில் ஒரு எழுத்தாளரோட பேச்சை நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. புஸ்தகம் வாங்கின களைப்பில் இருந்தவங்களுக்கு ராத்திரி 9 மணிக்கு அன்னாசி பழ துண்டுகளை விற்றுட்டு இருந்தாங்க ஒரு அம்மா. நல்ல வியாபாரம். புஸ்தக கண்காட்சி தோரண வாயிலில் வாசிப்பால் அறிவு வளர்க்கலாம் அப்படின்னு எழுதி வச்சுருந்தாங்க. உண்மைதான், நிறைய பேர் புஸ்தகங்களை வாங்கிட்டு போகிறாங்க. அறிவு வளர்க்கறதுல நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் இம்புட்டு ஆர்வமானு இருந்துச்சு எனக்கு.